Welcome to Vetti Boss. வணக்கம் எஸ்பிஆர்.
வணக்கம் வணக்கம்.
Right, happy Diwali. Happy Diwali உங்களுக்கு, ஹாப்பி தீபாவளி நம்மளுடைய மக்களுக்கு, ஹாப்பி தீபாவளி.
எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். சொல்லுங்க.
தீப ஒளி திருநாள் அன்று நாங்க வந்து இந்த ஃபெஸ்டிவலை நீங்கெல்லாம் கொண்டாடுற மாதிரி கொண்டாட மாட்டோம். நீங்கெல்லாம் வந்து இந்த நேரத்துல வந்து ஒரு ஃபேமிலியோட உட்காந்து ஜாலியா போடுப்பா ஒரு ரியாலிட்டி ஷோ என்டர்டைன்மெண்ட் பார்ப்போம் அப்படின்னு உட்காந்தீங்கன்னா, I am very sorry, we are all very sorry, நாங்க அப்படிப்பட்ட ஒரு எபிசோடு உங்களுக்கு கொடுக்க மாட்டோம்னு சொல்லி Endemol Shine and Vijay Television and Jio Hotstar and Vijay Sethupathi and இந்த கண்டஸ்டன்ஸ் இவங்கெல்லாம் மொத்தமா சேர்ந்து இன்னைக்கு கொடுத்த ஒரு எபிசோட நம்ம பார்த்தோம். தீபாவளி எபிசோட் எப்படி இருந்துச்சு நீங்க சொல்லுங்க ஓவராலா.
எல்லாரும் எண்ணெயை தேய்ச்சிட்டு சாப்பிட்றதுக்கு தயாராயிடுவோம், பட்டாசுலாம் வெடிக்க தயாராயிடும். அது மாதிரி வந்து எல்லா எண்ணெய் குளியல் குளிங்கன்னு சொல்லிட்டு Bigg Boss சொல்றாப்புல. உடனே வந்து அது தேவையான எண்ணெய் எல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்கவுங்க மாத்தி மாத்தி தேய் தேய் தேய்ச்சிக்கிறாங்க. பார்வதி ஒருத்தவங்க தேய்க்க, ஆறு பி எஃப்ஜேக்கு இன்னொருத்தவங்க தேய்க்க, திவாகருக்கு ஆக்சுவலா பார்வதி தான் தேய்ச்சி விட்டாங்க. எண்ணெய் குளியல் வந்து மசாஜ் எல்லாம் பண்ணி விட்டாங்க. இவருக்கு வந்து எஃப்ஜேக்கு வந்து ஒரு 3 பேர் நின்று வடிவேல் மாதிரி வந்து இந்த வருத்தப்படாத வாலிபர் சங்க வடிவேல் மாதிரி வந்து எண்ணெய் தேய்ச்சி விட்டுருக்காங்க. அவனும் கிட்டத்தட்ட வடிவேல் மாதிரி தான் இருக்கிறாப்புல. சரி, இதெல்லாம் வந்து போயிட்டு இருக்கும்போது என்ன பண்றாப்புல, எல்லாரும் குளிச்சு முடிச்சுட்டு இருக்கும்போது குளிக்கல ஆக்சுவலா, இன்னும் எண்ணெய் தேய்ச்சிட்டு இவதான் வழக்கம் போல Diwakar வந்து அப்படியே தோட்டத்துல வந்து அப்படி ஹாயா படுத்துனுக்கிறாப்புல. அவர் எப்பவுமே அந்த மாஸ்டர் இது இருக்கு இல்லையா, என்ன சொல்றது, ஒரு மாஸ்டர் சைனா அவரோட இது அந்த மாதிரி ஒரு இதுல வந்து லுக்ல பண்ணிருக்காப்புல. இதை பார்த்த வினோத் வந்து என்னடா இது கடலாம வந்து Bigg Boss வீட்டுக்குள்ள வந்துருச்சு, சட்டக்கிட்ட அவுத்து போட்டு பத்துங்கிறாப்புல டவுசரோட பேண்டோடைய கடலாம வந்துச்சுன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்காப்புல. பதிலுக்கு இவரு ஏதோ ஒரு போட்டு கலாய்ச்சிட்டு இருக்காரு. சரி, இந்த மாதிரி நல்லா ஜாலியா வந்து ஆரம்பிச்சுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போறாங்க. அந்த இடத்துல ஒரு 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 சும்மா ஒரு இது ஆகுது. எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்க, நல்லா பக்கவா ரெடி ஆயிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு பிளே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வியானாவும் Diwakar அவர்கள் பேசிட்டே இருக்கிறாங்க. நல்லா தான் பேசுறாங்க, நல்லா அழகா போகுது, இது வரைக்கும் ஸ்மூத்தா தான் இருக்கு. வியானாவை பேசுறாங்க. இதுக்கு முன்னாடி ஆக்சுவலா ஒரு மேட்டர் நான் மறந்துட்டேன். என்ன அப்படின்னா, இந்த குளியலுக்கெல்லாம் முன்னாடி இவங்க துஷார் இருக்கார் இல்லையா, துஷார் வந்து ஆதிரைய ஓடி ஓடி விரட்டி விரட்டி பிடிக்கிறாரு. என்னத்துக்கு பிடிக்கிறாரா தெரியல. Aadhirai ஏதோ தூக்கி ஓடுது, ஜட்டி எடுத்துன்னு ஓடுதா என்னன்னு தெரியல. தூக்கி ஓடும் போது பின்னாடியே போய் Aadhirai என்ன பண்ணுச்சு, ஒரு பொருளை தட்டி விட்டு பட்டாக்குன்னு போட்டு உடஞ்சிருச்சு. அது பார்க்கும் போது பயங்கர காஸ்ட்லியான பொருள் வந்து ரொம்ப பெருசு. அது இது முடிஞ்சிருச்சு. சரி, இதுதான் முடிஞ்சதுன்னு பார்த்தா இவங்க துஷாரும் அரோராவும் வந்து ஒரு ரகசியம் ஒண்ணு பேசுறாங்க.
அதுக்கு முன்னாடி அந்த இதை கீழே போட்ட உடனே ஃபர்ஸ்ட் கமெண்ட் வீட்ல யார்கிட்ட இருந்து வருது அப்படின்னா விஜய் பார்வதி.
ஐயோ இவ்வளோ பெரிய பொருளை போட்டு உடைச்சிட்டீங்களேடா, அதை ரெஜிஸ்டர் பண்ணியே ஆகணும். இப்ப கனி கேக்குறாங்க, ஏய் என்னது இது? இப்ப யாரா இருந்தாலும் அந்த ரியாக்ஷன் இருக்கும். இல்ல நீங்க வந்து திடீர்னு பாக்கல, நீங்க லைவ் நடக்கிறத பாத்தீங்கன்னா கூட ஐயோ என்னடா. நமக்கு அப்படி கிடையாது. நம்ம ரியாக்ஷன் எப்படி? இவ்வளோ பெரிய பொருளை போட்டு உடைச்சிட்டீங்களேடா, உங்களை Bigg Boss தூக்கி ஜெயில வைக்க போறாங்களேடா, ஐயோ இதுக்காகவே நீங்க எலிமினேட் ஆயிருவீங்களேடா, இது மாதிரிதான் நம்ம ரியாக்ஷன் எல்லாமே வந்து. ஆமா, அப்படி வந்து அவங்க அதை ரியாக்ட் பண்றாங்க. அடுத்துதான் நீங்க சொன்ன இந்த சம்பவம் நடக்குது. சொல்லுங்க.
இந்த அரோராவும் துஷாரும் வந்து ஏதோ ரகசியமா ஒரு பேசிக்கிறாங்க. நம்ம சரியா கூட கேட்க மாட்டாது. ஆக மொத்தத்துல என்ன பேசிக்கிறாங்கன்னா வந்து கமருத்தீன் ஏதோ சொல்லிக்கிறாரு போல. அதை வந்து அரோரா பண்ண வேலையை இப்ப துஷார் வந்து அரோரா கிட்ட பண்றா போல. இது மாதிரி பண்ணிட்டாரு இப்படி பண்ணிட்டாருன்னு இது ரொம்ப எமோஷன் ஆயிடுச்சு. ஐயோ கமருத்தீன் இப்படிப்பட்ட பையனா இப்படி என்ன பேசுறானா அப்படின்ட்டு மனக்கசப்புல வந்து தண்ணி வச்சுட்டாக்கா, கண்ணு சிந்திட்டாங்க. ஜலம் வந்துருது. ஜலம் வந்தோடனே என்ன பண்றது ஒன்றும் புரியல துஷாருக்கு. உடனே உள்ள Aadhirai என்ட்ரி, ஏய் அவன் அப்படி தாண்டி இப்படி தாண்டின்னு சொல்லிட்டு Aadhirai என்ட்ரி போட்டு எல்லாம் முடிச்சுட்டு இருக்கும்போது அப்பா போதப்பான்னு சொல்லிட்டு எல்லாரும் குளிச்சு முடிச்சு எல்லாரும் வந்து உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. வந்து Bigg Boss பேச போறாருன்னு சொல்லிட்டு உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பிச்ச உடனேயே என்ன ஆச்சு அப்படின்னா, வழக்கம் போல ஏற்கனவே துஷார் வந்து வேற மாதிரி தலை என்ட்ரியா இருந்தாரு. சூப்பரா ரொம்ப அழகா பண்ணி கீச்சிட்டு போயிட்டாரு. இப்ப அடுத்த தலை யாருன்னு ஆல்ரெடி சொல்லிட்டாங்க இல்லையா? ஆனா அவங்க இன்னைக்குதான் வந்து இந்த பதவியை வந்து பதவி ஏற்பு விழா நடக்குது.
கனி
கனியக்கா அவர்களுக்கு தலை பதவி ஏற்பு நடக்குது.
என்ட்ரி, ஒரு என்ட்ரி போடுறாங்க, ஒரு mass entry.
என்ட்ரி கொடுக்குறாங்க.
Don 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 Don.
சும்மா அவங்க உள்ள ஆக்சுவலா அவங்க வந்து இதுக்காக வெயிட் பண்றாங்க. தான் தான் தலைன்றதை வந்து நிரூபிக்கிற மாதிரி அவங்க வெயிட் லிஸ்ட் போட்டு வச்சிருக்காங்க. அடுக்கடுக்கா அடக்குறாங்க. டக்கு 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 டக்குன்னு வந்து உடனே வந்து நீங்க தான் தலை, நீங்க போலாம் உள்ள அப்படின்னு சொன்னோமே உடனே Bigg Boss என்ன பண்றாரு, இதுக்கு முன்னாடி தலை ரூம்ல யாருமே என்ட்ரி கிடையாது, ஆனா இந்த தடவை தலை ரூம்ல யாரு வேணா போலாம் அப்படின்னு ஓ கத்துறாங்க. நம்ம தலை ரூம்ல உள்ள போனோடனே ஏதோ எடுத்துன்னு வர மாதிரி உடனே சொல்ல, சரி சரி இப்ப போக கூடாது, அப்புறமா நீங்க போய்க்கணும்னு சொல்லிட்டு Bigg Boss சொன்னாரு. இது வந்து ஒரு சைட்ல போயிடுச்சு. இப்ப Bigg Boss தலையான கனியக்கா அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, நீங்களா துஷாரு நீங்களா எம்மாத்திரம் என்னோட எக்ஸ்பீரியன்ஸுக்குன்ற மாதிரி நான் ஒவ்வொருத்தரையும் வந்து நியமனம் பண்ண, ஒரு ஒருத்தருக்கும் ஒரு போஸ்டிங் கொடுப்பேனா, என் வேலையை நான் டைரக்டா பார்க்க மாட்டேன்டா, ஒரு மேனேஜரை கூட ஒரு சூப்பர்வைசர் கூட அதுக்கு ஒரு கீழே ஒருத்தனை போடுவான்ற மாதிரி ஒரு ரெண்டு டீமுக்கும் வந்து கிச்சனுக்கு இவங்க அதுக்கு இவங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆளை போட்டு, அதெல்லாம் தாண்டி வந்து விக்ரம் தான் என்னோட அட்வைசர். அவரு வந்து விக்ரம் சிக்கல் வந்து ஒரு விக்ரம் சிக்கல் வந்து ஒரு அட்வைசர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்க எது வேணா பேசுவோம், எனக்கு அட்வைஸ் அவருக்கு தேவைப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதே நேரத்துல வந்து இந்த பக்கம் வந்து கிச்சனுக்கு இவங்க அப்படின்ற மாதிரியும் ஒப்படைச்சிட்டாங்க. அதாவது லக்ஸுரி டீமுக்கு வந்து கண்காணிக்கிறதுக்கு சுபிக்ஷாவை போட்டாங்க.
வந்துட்டு
சுபிக்ஷா நீ தான் அவங்களை கண்காணிக்கணும், அவங்க நீங்க தான் எழுப்பி கூட்டு வரணும், எழுப்பி கூட்டு வந்துட்டு டான்ஸ் ஆடிட்டு நீங்க எப்பனா போயிட்டு வாங்க, ஹாஃப் அன் ஹவர் வந்து முக்கால் மணி நேரம் டைம், அதுக்குள்ள நீங்க வந்துருங்க, நாங்க சாப்பாடு கூட செஞ்சு வச்சிருவோம். அந்த சாப்பாடு மேட்டருக்கு சரியான வழியை வந்து இவங்க சொல்லிக்கிறாங்க.
ஆனா இதை வந்து லக்ஸுரி டீம்ல இருக்கவங்களாம் வந்து கேட்பாங்களா இல்லையான்றத பொறுத்து வந்து பார்க்கணும். அது விக்கல்ஸ் விக்ரம் வந்து என்ன சொல்றாருன்னா, விக்கல்ஸ் விக்ரம் இதுக்கப்புறம் வர வாரத்துல வந்து நல்ல ஒரு காமெடி நீங்க கண்டென்ட் கொடுத்துனே இருக்கணும் அப்படின்றாரு. அதே மாதிரி வந்து வினோத் அண்ட் எஃப்ஜே நல்ல ஒரு ஒரிஜினல் கண்டென்ட் கொடுங்க, ஒரிஜினல் சாங்ஸ் பாடுங்க அப்படின்றாரு. அதே மாதிரி பிரவீன் கிட்ட வந்து ஒரு கிரியேட்டிவா விஷயத்த வந்து பண்ணுங்க அப்படின்றாரு. Diwakar உங்ககிட்ட சொல்லவே தேவையில்லை அப்படின்னு சொல்லி முடிக்கிறாப்புல. சரி, இதெல்லாம் வந்து முடிச்சுட்டு உங்களுக்கெல்லாம் தீபாவளிக்கு ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி அவர்களே லஞ்ச் உங்களுக்கு கொடுத்து தூக்கி கொடுக்குறாரு, நீங்க வந்து நான்வெஜ் சாப்பாடை சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டாப்புல. உடனே இவங்க வந்து இவங்கெல்லாம் வந்து எப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மாச கணக்குல வந்து நாக்கு செத்து போய் ஒரு சாப்பாடுக்கே வழி இல்லாதவங்க, அதாவது நான்வெஜ்ஜே சாப்பிட முடியாத கஷ்டப்பட்டவங்க அப்படின்ற மாதிரி வந்து இங்க இருக்கிற 15 நாளுக்கே இவங்க வந்து அல்லோலப்பட்டு சாப்பாட்டுக்கெல்லாம் ரொம்ப 10 7 மலை 7 கணக்கு தாண்டி வந்த மாதிரி அழுடா குயா குயா குயா. நான் கூட பயந்துட்டேன் ஷோ பார்க்கும்போது, யாருக்கும் எதுவும் ஆயிடுச்சான்னு பார்த்தா சாப்பாடு வந்துருச்சான், அது நான்வெஜ் சாப்பாடா கத்துறாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்புறம் வாழையில போட்டு தலை வாழையில போட்டு எல்லாரும் கனியக்கா வந்து ஒரு லீடரா வந்து அழகா வந்து பரிமாறுறாங்க. சுபிக்ஷாவும் வந்து சூப்பரா பரிமாறி சாப்பிட்டு கிஃப்ட் எல்லாம் முடிச்சிருவாங்களா, நிம்மதியா விட்டுருவாங்களா நம்மள? சரி என்ன பண்ற, சாப்பாடு சாப்பிட்டு முடிச்ச எல்லாருக்கும் வந்து அவ்வளவு நிம்மதியா இருக்க முடியாது, வாங்க உங்களெல்லாம் வந்து எழுதுவாங்க சோபா செட்டுக்கு வாங்க எல்லாரும் வந்துட்டாங்க. சோபா செட்டுக்கு வந்தோடனே இப்போ ஒரு டாஸ்க்கு நாமினேஷன் மேட்ருக்கு வராங்க. நாமினேஷன் மேட்ருக்கு வந்தோடனே இதுல ஒரு ஆப்ஷன் ஒன்று கொடுக்குறாங்க. Bigg Boss டீம்ல இருந்து நீங்க வந்து 2 பேரை வந்து எடுக்கணும், அதே மாதிரி வந்து இங்க இருந்து லக்ஸுரி டீம்ல 2 பேர் இங்க போகணும், யாரு இருக்குன்னு கேட்கும் போது வந்து அதுக்கு முன்னாடி என்ன பண்றாங்க, ஒரு டாஸ்க் மாதிரி வச்சு அந்த டாஸ்க்ல வந்து Bigg Boss டீம்ல இருந்து 2 பேரும் லக்ஸுரி டீம்ல 3 பேரும் அந்த டாஸ்க்ல கலந்துக்கணும். அதுல வின் பண்ணிட்டா Bigg Boss டீம்ல இருக்க 2 பேர் வந்து லக்ஸுரி டீமுக்கு போயிடலாம். அதே அந்த Bigg Boss டீம்ல இருக்கவங்க, அதாவது இங்கிருந்து போனவங்க நினைச்சா 2 பேர் அங்கிருந்து இங்க வர வச்சிடலாம் அப்படின்ற ஆப்ஷனை கொடுக்குறாங்க. உடனே என்ன பண்றாங்க, சபரி அண்ட் வந்து அந்த எஃப்ஜே வந்து டாஸ்க்கு வராங்க. அந்த கால்ல வந்து ஒரு வாத்து பொம்மையை கட்டி நடப்பாங்க பாரு, நடக்கணும். இவங்க அந்த ஃபோம் இதை வச்சு அடிக்கணும். அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க. வினோத் யாரும் சுபிக்ஷா அண்ட் பாரு வந்து காத்துல அடிக்கிறாங்க. அந்த பாட்டு ஏன் போயிட்டு சபரியும் எஃப்ஜேவும் அழகா போய் கீ எடுத்துட்டு வந்து நின்னுறாங்க. கனியக்கா யார் வின் பண்ணாருன்னு சொல்லிட்டு Bigg Boss கேட்கிறாரு. உடனே வந்து கனியக்கா வந்து Bigg Boss டீம் தான் வின் பண்ணுச்சு Bigg Boss அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு சபரி அண்ட் எஃப்ஜே வந்து ரொம்ப ஆப்பரேட்டிக்கு கிட்டத்தட்ட பாரு செஞ்சு விடணும்னு சொல்லிட்டு
ஏன்னா வந்து அவங்களுக்கு அந்த அந்த வெற்றி வந்து மத்தவங்களை என்ன பண்ணோன்றதெல்லாம் இல்ல, இது விஜய பார்வதிக்கான ஒரு இதுதான்றது தான் அவங்களோட செலிப்ரேஷன் கம்ப்ளீட்டுமே இன்னைக்கு. ஆமா,
பண்ணிட்டு ஓன்னு இடிச்சுக்கிறாங்க. என்னென்ன பண்றீங்க? ஒரு சும்மா இவங்க சும்மா பண்ணல, ஒண்ணு அப்நார்மலா இருக்கு. சரி, இது இப்ப பாருக்காக தான் பண்றாங்க, நல்லாவே தெரியுது. அப்ப அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்றாங்க, இவங்க ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களா, நீங்க வின் பண்ணிட்டீங்கன்னா நீங்க ரெண்டு பேரும் தூக்கி வெளில சவர்த்தி அடிக்கலாம் அப்படின்னு. உடனே இவனுங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த வியானா அண்ட் பார்வை நாங்க ஸ்டார்ட் பண்றோம், இதுக்கு Bigg Boss லிங்க் பண்ணோம். Bigg Boss அந்த பாருக்கு பயங்கர அப்செட். ஏ இன்னோடா அப்படி பண்ற சபரி தெரியுமே ஏற்கனவே சபரி இந்த அண்ணாமலை அப்படின்ற மாதிரி
என்ன மட்டும், என்ன மட்டும், என்ன மட்டும், என்ன மட்டும் அப்படின்னு. ஏ ஏ ஏ ஏ ஏ அப்பா, நீ வாயை வச்சுட்டு சும்மா இருந்தா அவங்க ஏம்மா உன்னை டார்கெட் பண்ண போறாங்க?
டார்கெட் பண்ணிட்டு இதை முடிச்சு விட்டாங்க. இதுக்கு பாருக்கு ஒண்ணுமே புரியல, ஒண்ணுமே புரியல. சரி ஓகே இது முடிஞ்சிருச்சு. சரி இப்ப நாமினேஷன் யாரு அப்படின்னு கேக்குறாங்க. நாமினேஷன் அடுத்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து யார் தகுதியான ஆளு நீங்க லக்ஸுரி டீம்ல இருந்து சொல்லும் போது என்ன பண்ணிட்டாங்க, இவங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க. யாரு என்ன யாரு Diwakar அண்ட் எஃப்ஜே வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு ஓகே, மீதி பேர்லாம் வந்து சொல்லுங்க அப்படின்னும் போது ஆளுக்கு ஒண்ணு சொல்ல போய் கடைசியா வந்து யாரு அதிகமா வந்து இந்த பாசஸ்க்கு போறான்றத சொல்லல Bigg Boss.
ஓட்டு
வாய் ரகசியமா வச்சுக்கினா போல. கிட்டத்தட்ட வந்து அந்த Aadhirai அண்ட் அரோரா மாதிரி இருக்கு. கலையரசன், Aadhirai, அரோரா இந்த மூணு பேருக்குள்ள காம்படிஷன் போகுது இந்த இதுக்கு. சரி இதெல்லாம் நடக்குது அப்படின்னும் போது திடீர்னு ஒரு என்ட்ரி. இந்த மேட்ரு ஒண்ணு போயிட்டு இருக்கு. மேட்ரு வந்து கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. சரி ஓகேப்பா கூட்டத்தை கலைய கூட்டத்தை கலைய போக போக போகிற போது திடீர்னு ஒரு சவுண்டு, ஒரு பாட்டு ஓடுது. ஒரு பைசன்ல இருந்து ஒரு பாட்டு ஓடுது. அதாவது பைசன்ல இருந்து கிடையாது, ஒரு பாட்டு ஓடுது. அது என்ன பாட்டுன்னே தெரியாது. திடீர்னு ஒரு என்ட்ரி, யாருன்னா துருவ் விக்ரம் வராரு. அதுக்கு பின்னாடி அந்த ஹீரோயின் வராங்க. ஒரு 5 பேர் வராங்க. யாருன்னா இங்க துருவ் விக்ரம் தெரியும், கூட ஒரு ஹீரோயின் தெரியும், மீதி 3 பேர் யாருன்னே தெரியல. சரி வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு யாரும் கை போய் கையெல்லாம் கொடுத்துக்கிட்டு பைசன் டீம் அப்படின்னு அவங்க ஒரு ப்ரொமோ படம் வந்து வந்துருச்சு இல்லையா, அதனால அந்த ப்ரொமோ அது நல்ல விஷயத்துக்காக சொல்றாங்க. சரி நல்ல விஷயமா இருக்கட்டும் விடுங்க. அந்த படத்துக்கு ப்ரொமோக்காக உள்ள வராங்க. அவங்க எல்லாம் வந்து நின்று பார்த்துட்டு முடிச்சு கிளம்பி போயிட்டாங்க. அதோட இந்த Bigg Boss வந்து முடிஞ்சிருச்சு.
என்னென்ன நடக்குது அடுத்தடுத்த எபிசோட்ல அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். ரைட், thank you SPR. மறுபடியும் happy Diwali. See you soon. Bye.
Bye. Happy Deepavali.